வணக்கம் நண்பர்களே. துயரமான காலங்களில், மிக அதிகமான உயிர்களை பலி கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு காலங்களில், குறிப்பாக கரூர் சம்பவத்தில் நடந்த நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். நடிகர் விஜயினுடைய ரசிகர்கள் தங்களுடைய நெருக்கமான இரத்த உறவுகளை இழந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு புனித நூலினுடைய வார்த்தை வசனங்களை நாம் தொடர்ந்து பதிவுகளாக இட்டு வருகிறோம். அந்த வகையில் நம்மளுடைய அந்த ஒரு புனித நூலில் இருக்கக்கூடிய ஒரு வசனம், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் போதும் உமது பரிசுத்த உள் சரணாலயத்தை நோக்கி என் கைகளை உயர்த்தும் போதும் என் இரக்க விண்ணப்பத்தை கேளுங்கள். இரக்கம் என்றால் மெர்சி. இதில் என்னன்னா, உங்களுடைய மோசமான நிலைகளிலும் கடவுள் இருக்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் சோகமாக இருக்கும் போதும் இடையில் ஒவ்வொரு உணர்வு ஏற்படும் போதும் அவர் கேட்கிறார். ஆறுதலுக்காகவும் புனித தன்மைக்காகவும் கடினமான காலங்களை அவரை சார்ந்திருங்கள். இந்த வசனங்கள் எதற்காக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இந்த வசனங்கள் உங்களுடைய இருதயத்தை கலங்கடித்து ஒரு இருதயம் கலங்கியிருக்கும் இந்த காலத்தில் இந்த வசனங்கள் உங்களை ஆறுதல் படுத்தினால் சந்தோஷம். விஜயின் ரசிகர்கள் தொடர்ந்து என்னுடைய பதிவுகளில் இருக்கும் இந்த வசனங்களை என்னுடைய சேனல் ப்ரொமோஷனுக்காக இதை சொல்லலை, அந்த உறவுகளை இழந்து தவிர்க்கும் நபர்களுக்கு இந்த வசனங்களை அனுப்பி வையுங்கள். அவர்கள் ஆறுதல் அடைந்தால் மகிழ்ச்சி. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து என்னுடைய அந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது குறித்து மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.